தலை குனிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டது. பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள்லாம் நாங்கள் கெத்தாக இருக்கக்கூடியவங்க சார், நாங்கள் வந்து ஒரு கெட்டப்பாக இருக்கக்கூடியவங்க, ரஃப்பாக இருக்கக்கூடியவங்க, டஃப்பாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் தலை குனிந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. இதனால் வரை எங்கே நம்ம தலை குனிந்து நின்னோமோ அதே இடத்தில் இனி நாம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கண்டிப்பாக இந்த மேஷராசி நபர்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் எந்த வீட்டில் வந்து மேஷத்துக்கு நீசம் ஆகுதோ அந்த வீட்டின் அதிபதி புதன் இவர்களுக்கு கேந்திர பலம் ஏறப்போகிறது. அப்போ அதற்கு ஜோதிடத்தில் பேர் நீசபங்க ராஜயோகம். இப்போ double negative makes a positive அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய பையனோ பொண்ணோ மேஷராசியில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த ஆப்போசிட் செக்ஸ், இந்த எதிர்பாலினர், இந்த girl friend, boy friend, extra affairs, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தால் இதெல்லாம் அவர்களுக்கு தீர்ந்துவிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தில் வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி வக்கரம், ராகு கேது குரு அதே இடத்தில் அவ்வாறே அமர்ந்திருக்கிறது. மாதாந்திர கிரகங்களில் பார்த்தோம்னா இது நாள் வரை சிம்ம ராசி மண்டலத்தில் இருந்த சூரியன் கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதைத்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. மேலும் ஆங்கில தேதி 3/10/2025 புதன் என்ற கிரகம் கன்னிராசியை விட்டு துலாத்துக்கு வெளியே வந்து செவ்வாய் என்ற கிரகத்துடன் சேர இருக்கிறார். 9/10/2025 சுக்கிரன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசியில் நீசம் பெறப்போகிறார். இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி சூரியன் பார்வை இருக்கிறது, சுக்கிரன் நீசம் இருக்கிறது. இந்த சுக்கிரனுக்கு சனி பார்வை அப்படிங்கிறது வக்ர சனியின் உக்ர பார்வை. இது எல்லாமே பார்த்தோம்னா இந்த சனி சுக்கிரன் பார்வை, சனி சூரியன் பார்வையே தனித்தனியாக விளக்கங்கள் கொடுத்து நம்ம 12 ராசிகளுக்கும் 12 வீடியோவாக போடக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும் பொழுது இதன் காரகத்துவ பாவகத்துவ விஷயங்களை அதனுள் அடக்கியுள்ளோம். அதனால் இந்த பதிவுகளை நீங்கள் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். இந்த கிரக நிலைகள் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பட்டையை கிளப்ப போகிறதா அல்லது உங்களை புரட்டி போட போகிறதா என்பதை விவரமாக காண இருக்கிறோம்.
முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம், மேஷராசிக்கு ஏழரை சனி, 12ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ஏழரை சனியின் தொடக்கமே நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு தலை குனிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டது. பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள்லாம் நாங்கள் கெத்தாக இருக்கக்கூடியவங்க சார், நாங்கள் ஒரு கெட்டப்பாக இருக்கக்கூடியவங்க, ரஃப்பாக இருக்கக்கூடியவங்க, டஃப்பாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் தலை குனிந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. அப்படி நல்லா வருத்தப்பட்ட அந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு குட் நியூஸ், சனி 12ஆம் இடத்தில் வக்ரம் அப்படின்னாவே உங்களை நோக்கி வரக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போகிறார் அப்படிங்கிறது இதனுடைய முதல் அர்த்தம். இதை தவிர இவங்களுக்கு மெயினான இவங்களுடைய இன்புட்டை கொடுக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ராசியாதிபதி செவ்வாய், அவர் ராசியை பார்க்கிறார். இதுதான் பாவகாதிபதி, பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடியது. இப்போ செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நம்ம ஒரு மாதிரி வேகமாகவும், ஒரு மாதிரி ஒரு இகாயிஸ்டிக்காகவும், ஒரு மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே அதட்டி செய்யக்கூடியவராகவும், கொஞ்சம் ஒரு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நபராகவுமே இருப்போமே. இந்த செவ்வாய்ங்கிறது உஷ்ண கிரகமாச்சே, ஓரளவுக்கு நமக்கு கோபத்தையும் பிடிவாதத்தையும் கொடுக்குமா அப்படின்னா அது கொடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். அப்போ இதைத்தான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ மங்களமான விஷயங்கள் உங்களை தேடி வருகிறது. இதனால் வரை எங்க நம்ம தலை குனிந்து நின்னோமோ அதே இடத்தில் இனி நாம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கண்டிப்பாக இந்த மேஷராசி நபர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இப்போ 5ஆம் இடத்தில் கேதுவின் பிடியில் இருக்கிறது. பிறகு 6ஆம் இடத்தில் நீசமாக போகிறது. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா இது ரெண்டுத்துக்குமே ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. ஏன்னா 5ஆம் இடத்தில் கேது என்ற கிரகத்தினால் சுக்கிரன் நீர்த்து போய்விட்டது. இப்போ சுக்கிரன் நீர்த்து போகும் பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் இவர்களுக்கு மாரகாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. ஒரு விதத்தில் இது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன் நீசமான பொழுது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எங்கள் மேஷராசிக்கு சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு அதிபதியாச்சே, அவர் நீசமாவாரே அப்படின்னு நீங்கள் யோசித்தால், சுக்கிரன் எந்த வீட்டில் வந்து மேஷத்துக்கு நீசம் ஆகுதோ அந்த வீட்டின் அதிபதி புதன் இவர்களுக்கு கேந்திர பலம் ஏறப்போகிறது. அப்போ அதற்கு ஜோதிடத்தில் பேர் நீசபங்க ராஜயோகம். இப்போ double negative makes a positive அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பலனை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். மேஷராசிக்காரர்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது ஒரு சின்ன உடல் உபாதைகள், உடல் உபத்திரங்கள் இருந்தால் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது ஒரு சௌக்கியமாக, ஒரு ஆரோக்கியமாக, ஒரு அபிவிருத்தியாக மாறிவிடும். இதையும் தவிர இவர்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது இந்த girl friend, boy friend disturbance இருந்தால், இல்லை உங்களுடைய பையனோ பொண்ணோ மேஷராசியில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த ஆப்போசிட் செக்ஸ், இந்த எதிர்பாலினர், இந்த girl friend, boy friend, extra affairs, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தால் இதெல்லாம் அவர்களுக்கு தீர்ந்துவிடும், இதெல்லாம் அவர்களுக்கு கத்தரிக்கப்பட்டுவிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதன் மூலம் அவர்கள் திரும்பவும் பரிசுத்தமாக ஃபில்டர் ஆகி ஓரளவுக்கு தெளிவான நபர்களாக இருப்பார்கள். நிறைய தேவையில்லாத டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இவர்களுக்கு தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்வது ஒரு நிதர்சனமான உண்மை. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதும் ஏழாம் வீட்டை பார்ப்பதும் இவர்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பதும் நிகரற்ற லாபம், அதுவும் சுபகாரியங்களுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வாய்ப்புகள். ஒருவேளை திருமணத்துக்காக காத்திருந்தாலும் சரி, இல்லை ஒரு பாக்கியத்துக்காக காத்திருந்தாலும் சரி, இல்லை இவ்வளவு நாள் நிறைய நஷ்டங்களை சந்தித்த பிறகு ஒரு லாபத்தை எதிர்நோக்கி காத்திருந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக அந்த லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் அப்படின்னா இந்த ராகு என்ற கிரகம் 11ஆம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த ராகுவிற்கு குரு பார்வை ஒரு பக்கத்தில் இருக்கிறது. இந்த ராகு என்ற கிரகத்துக்கு திரிகோணத்தில் இவர்களுக்கு இந்த குரு என்ற கிரகம் அமர்ந்திருப்பதனால் மங்களமான விஷயங்கள், சுபமான விஷயங்களை இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு இந்த 12ஆம் இடத்தில் வக்கரமடைந்திருக்கக்கூடிய இந்த சாட்டன் இவர்களுடைய 2ஆம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்ப்பதனாலும் இவர்கள் இந்த தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு ஒரு உச்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஒரு நல்ல ஆரோக்கியமான அனுகூலமான கடனை வாங்குவதற்கு உதவும். தேவையில்லாத அந்த அதிக வட்டி கொடுத்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படாது. இதெல்லாம் தவிர இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சூரியன் என்ற கிரகம் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் வந்து அமரப்போகிறது இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே. இந்த ராசிக்கு நிறைய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய சூரியன் என்பவர் உபஜயஸ்தானத்தில் வந்து அமர்வது, குறிப்பாக அந்த வியாபாரம் செய்யக்கூடிய மேஷராசி நபர்கள், அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய இந்த கான்ட்ராக்ட் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், அதுவும் அரசாங்கத்தில் உயர்நிலையில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசி நபர்களுக்கெல்லாம் மேலும் மேலும் நிறைய அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய தந்தை மேஷராசியாக இருந்தால் அவருக்கும் நிறைய உயர் பதவிகள் உயர்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய வாய்ப்புகளையும் நிறைய சந்தர்ப்பங்களையும் நிறைய புது புது ப்ராஜெக்டையும் இந்த சூரியன் என்பவர் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இதையும் தவிர இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் அமரக்கூடிய அந்த செவ்வாய் என்ற கிரகம் தான் உச்சமடையக்கூடிய அந்த 10ஆம் வீட்டை நான்காவது பார்வையாக பார்க்கிறார். அப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் நிறைய வாய்ப்புகளும் வெற்றிகளும், நாம் இழந்த இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமும் ஒரு பிடிவாதமும் அதற்குண்டான ஒரு கம்பீரமும் சேர்ந்து செயல்பட்டு இவர்கள் எங்கே இது நாள் வரை தலை குனிந்தார்களோ அந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். சார், மேஷராசிக்கு எல்லாமே நல்லா தானே சார் இருக்குது, தேடி பார்த்து ஏதாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் சொல்லுங்க சார் அப்படின்னா, இந்த சூரியனை சனி பார்க்க இருக்கிறார். அப்போ என்னன்னா, பையனுக்கும் அப்பாவுக்கும் இல்லைன்னா அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டால் போதும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவருக்கு நீங்கள் ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ, எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் சன்னிதானம் இருக்கும், அங்கே ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்தால் அதுவே போதுமானது. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் மேஷராசிக்காரர்கள் பட்டையை கிளப்புவார்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.